தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை அணிக்கு மாநில செயலாளர், மாநில இணை செயலாளர் உள்பட 5 முக்கிய பொறுப்புகளுக்கு நிர்வாகிகளை நடிகரும் அந்த கட்சியின் தலைவருமான விஜய் நியமனம் செய்துள்ளார். நடிகர் விஜய் அரசியலுக்குள் நுழைந்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அவர் கட்சியை தொடங்கி உள்ளார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை என அறிவித்துள்ள விஜய் 2016ஆம் ஆண்டில் தமிழக சட்டசபை தேர்தலில் களமிறங்க போவதாக அறிவித்துள்ளார். இந்நிலையில் தான் தற்போது மாநிலத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தை பலப்படுத்துவது, புதிய உறுப்பினர் சேர்க்கை உள்ளிட்ட பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இத்தகைய சூழலில் தான் நடிகர் விஜய் தனது கட்சிக்கு 5 முக்கிய நிர்வாகிகளை நியமனம் செய்துள்ளார். அதாவது கட்சிக்கு முக்கியமான பிரிவான உறுப்பினர் சேர்க்கை பிரிவுக்கு 5 பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு கட்சியிலும் ஆண்டுதோறும் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு வருகின்றனர். புதிய உறுப்பினர்களை கட்சியில் இணைப்பதன் மூலம் தான் அந்த கட்சி தொடர்ந்து வளர முடியும். இத்தகைய பணியை மேற்கொள்ளும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் உறுப்பினர் சேர்க்கை பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பிரிவின் மாநில அளவிலான முதல் 2 முக்கிய பொறுப்புகளில் பெண்களை நியமனம் செய்து நடிகர் விஜய் அசத்துள்ளார். இது தொடர்பாக நடிகர் விஜய் கையெழுத்துடன் தமிழக வெற்றிக் கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: தமிழக வெற்றிக் கழகத்தின் அடிப்படை கட்டமைப்புகளை வலுப்படுத்தி வருகின்றோம். 2 கோடி உறுப்பினர்கள் என்ற இலக்கை நிர்ணயித்துள்ளோம். இதன் முதற்கட்டமாக உறுப்பினர் சேர்க்கை அணியை உருவாக்கி உள்ளோம். மகளிர் தலைமையில் முதன் முதலாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த அணியினர் கழக தோழர்களோடு இணைந்து மக்களுக்கு உதவி செய்வார்கள். அதன்படி உறுப்பினர் சேர்க்கை அணியின் மாநில செயலாளர் பொறுப்புக்கு விஜயலட்சுமி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவர் நாமக்கல் மாவட்டம் குமாரசபாளையம் ஜெகே சுந்தரம் நகரை சேர்ந்தவர். அதேபோல் மாநில இணை செயலாளர் பொறுப்புக்கு SN Yasmin நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவர் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தாலுகா வடக்குத்து ஸ்ரீராம் நகரை சேர்ந்தவர். இந்த அணியின் மாநில பொருளாளராக we. Sampath Kumar தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் கோவை கணேஷ் லே அவுட்டை சேர்ந்தவர். மேலும் மாநில துணை செயலாளராக மதுரை கருப்பாயூரணி தாலுகா ஓடைப்பட்டியை சேர்ந்த ஏ. விஜய் அன்பன் கல்லணை தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இந்த அணியின் மாநில துணை செயலாளர் பொறுப்புக்கு எம்.எல். பிரபு நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவர் சென்னை கொடுங்கையூர் முத்தமிழ் நகரை சேர்ந்தவர். மேலும் புதிய அணி கழக உள்கட்டமைப்ப சார்ந்து விரைவில் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதாகவும், புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள உறுப்பினர் சேர்க்கை அணி நிர்வாகிகளுக்கும் கழக தோழர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு நல்குமாறு விஜய் அந்த அறிக்கையில் கேட்டுள்ளார். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.